ஜோதிட செய்திகள் நண்பர்களுக்கு வணக்கம். என் தாய் தந்தை என் குருநாதர் திருப்பூர் ஜி கே ஐயா மற்ற குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி இந்த பதிவிடுகிறேன். இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா, ஒருவர் பிறந்த தேதிக்கு பயனளிக்கக்கூடிய வங்கிகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம். அதில் இரண்டாம் தேதி, பதினொன்றாம் தேதி, இருபதாம் தேதி, இருபத்தி ஒன்பதாம் தேதி இதில் பிறந்த ஆணோ பெண்ணோ இவங்களுக்கு பயன் தள்ள தரக்கூடிய வங்கிகளோட பெயரை சொல்கிறேன். அதை ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் சொல்லக்கூடிய வங்கியில் தான் கணக்கு வைக்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. வைத்தால் கூடுதல் பலன். இது ஒரு நாற்பது சதவீதமான பலன்களை தரும். இது ஒரு பொதுவான பலன்கள். இந்த வங்கியிலெல்லாம் எனக்கு கணக்கு இல்லை அப்படின்னாலும் யாரும் வருத்தப்படவோ கவலைப்பட வேண்டாம். ஏதாவது வாய்ப்பு இருந்து உங்களுக்கு சௌகரியமாக அந்த வங்கியினோட கட்டணங்கள், சேவைகள், நிபந்தனைகள் எல்லாம் உங்களுக்கு பொருந்தி போனால் இந்த வங்கியில் ஒரு நல்ல நாளாக பார்த்து வங்கி கணக்கு துவங்கிக்கலாம். இரண்டு பதினொன்று இருபது இருபத்தி ஒன்பது தேதியில் பிறந்தவங்களுக்கு உண்டான வங்கிகள் என்ன அப்படின்னா, Bank of India, City Union Bank, Federal Bank. இந்த வங்கியில் வங்கி கணக்கு இருந்தது பயன்படுத்திட்டு வந்தீங்க அப்படின்னா கூடுதல் பலன் கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான பலன் தான். மற்ற சௌகரியங்களெல்லாம் உங்கள் சௌகரியத்தை எல்லாம் பார்த்துட்டு இது உங்களுக்கு இந்த மூணு வங்கியில் ஏதாவது ஒரு வங்கி உங்களுக்கு பொருந்தி இருக்குது அப்படின்னா வங்கி கணக்கு துவங்கிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.